கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் பரிபூர்ணப்பட வந்த தேவனாயிருக்கிறார். ஒரு காலத்திலே நாம் தேவனை விட்டு பிரிந்து தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து அவரை விட்டு தூரம் போனோம். அதனால் குறைவுகளிலும் பாடுகளிலும் நாம் கடந்து வந்து கொண்டிருந்தோம். ஆனால் தேவனுடைய சுத்த கிருபையினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் நமக்கு தந்ததினாலே நாம் ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் தேவன் செய்திருக்கிறார். இந்த வசனத்திலே இயேசு சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். திருடன் வந்தால் நிச்சயமாகவே அவன் நமக்கு நன்மை செய்யவே மாட்டான். எல்லாவற்றையும் திருடி நமக்கு இழப்புகளை தான் உண்டு பண்ணுவான். அப்படியே இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யார் வேண்டுமானாலும் இந்த உலகத்திலே வந்து நான் உங்களுக்கு உதவி செய்வேன், நான் உங்களை காப்பாற்றுவேன், நான் தான் உங்கள் தேவன் என்று சொன்னால் அவர்கள் திருடவும் அழிக்கவும் தான் வருகிறார்களே என்று வேறொன்றுக்கும் வரமாட்டார்கள். ஆகவே இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். நிச்சயமாகவே நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் நாம் பரிபூர்ணப்படவுமே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இயேசு கிறிஸ்து நம்மை நல்லபடியாக மேய்க்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய ஜீவனையே நமக்காக தந்து நம்மை இம்மையிலும் மறுமையிலும் அவருடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்திருக்கிறார். 9ஆம் வசனத்திலே இயேசு சொன்னார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த தேவனாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாகிறோம், நாம் ரட்சிக்கப்படுகிறோம், நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். மன்னிப்பு பெற்று தேவன் நமக்கு பாவங்களை மன்னித்து நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அப்பொழுது நாம் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவோம். இயேசு கிறிஸ்து வந்த இடத்திலே சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில இம்மையிலும் மறுமையிலும் நாம் எங்கிருந்தாலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுவோம்.
ஆனால் பாருங்கள், மேய்ப்பன் இராதவனும் மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் அல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாரையாவது நாம் தெய்வம் என்று கொண்டிருப்போமானால் கஷ்டங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது, ஆபத்துகள் வரும்பொழுது அவர்கள் நம்மை விட்டு ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. ஆகவே இயேசு சொன்னது போல, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல நான் பிதாவை அறிந்திருக்கிறேன். அது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. நாம் தேவனால் அறியப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினால் நாம் அறியப்பட்டவர்கள் என்று ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. தேவனும் நம்மால் அறியப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்த இரட்சகராக நம்முடைய வாழ்விலே காணப்பட வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இயேசு சொன்னார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து நம்மை தேடி ரட்சிக்க வந்த தெய்வம். அவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளில் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூர்ணப்படவும் அவைகள் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி எங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் நீர் இருக்கிறபடியால் நன்றி ஏசப்பா. நன்றியோடுமை துதிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென். God bless you.